ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு மணி அளவில் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்த நோயாளிக்கு தூய்மை பணியாளர் சிகிச்சை அளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ராயபுரம் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் தினமும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உள்வெளி நோயாளிகள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் திருவொற்றியூர் காலடிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த அப்துல் காதர் என்பவர் காய்ச்சல் காரணமாக அங்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு ரத்த மாதிரி எடுக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டதால் அவருடைய உறவினர்கள் இது குறித்து மருத்துவர்களிடம் தெரிவித்துள்ளனர். அவருக்கு அவசர சிகிச்சை அளிக்காததை அடுத்து மேலும் அவருடைய உடல்நிலை தொடர்ந்து மோசமானதை அடுத்து அங்கு வந்த தூய்மை பணியாளர் ஒருவர் அவர் கையில் போடப்பட்டிருந்த குளுக்கோஸை அகற்றியுள்ளார். தொடர்ந்து அவருக்கு படுக்கை வசதி இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்ததை அடுத்து மேலும் அவருடைய உடல்நிலை மோசமானதால் உறவினர்கள் மருத்துவர்களிடம் தெரிவித்துள்ளனர். அவரை நான்காவது மாடி, மூன்றாவது மாடி, இரண்டாவது மாடி என அலைக்கழித்து கடைசியாக ஐசியூ பிரிவில் அனுமதித்துள்ளனர். அவரை அழைத்து வந்த தூய்மை பணியாளர் அவருடைய உறவினர்களிடம் ஐம்பது ரூபாய் லஞ்சமாக பெற்று சென்றுள்ளார். உயிர்காக்கக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள் செய்ய வேண்டிய வேலையை தூய்மை பணியாளர்கள் செய்வதாகவும் உடனடியாக சிகிச்சை அளிக்கவில்லை என்றும் சிகிச்சை தாமதமாக வழங்கியதாக உறவினர்கள் குற்றச்சாட்டினை தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பாக சுகாதாரத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். முக்கியமான மருத்துவமனையாக திகழும் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் இந்த நிலை இருப்பதாக நோயாளிகளின் உறவினர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர்.
போனோம் போனோம் சொல்லுங்க.
சார் வணக்கம் சார்.
ஆ.
இதே மாதிரி வந்து அப்துல் காதர்னு வந்து என் கடையில் வேலை செய்கிறார் சார்.
ஆ.
அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நேற்று எடுத்து வந்து சேர்த்தோம்.
ம்.
நேற்று வந்து சேர்க்கும் போது இங்கத்துக்கு அங்கத்துக்கு வந்து இங்கே இந்த வார்டு அந்த வார்டு அந்த வார்டுன்னு சொல்லிட்டு லோ லோன்னு அலைய வைக்கிறார் சார். அவங்க நர்ஸு சார், நர்ஸுங்க அது டாக்டருங்க அவங்க தான்.
ஆ. ம்.
அதே மாதிரி வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இங்கே ஐசியில் இட்டுன்னு போனா அங்கே இட்டுன்னு போனா இங்கே இட்டுன்னு போனான்னு சொல்லினுங்கிறாங்க. ஆனால் எதுவுமே எதுவுமே வந்து தீவிர தீவிர சிகிச்சை எடுக்க தே எடுக்கல. எடுக்க முடியாம வந்து அவங்கள வந்து ஒரு தூய்மை பையன் வந்து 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 அவங்க வந்து இந்த இதை கட்டுறாங்க. அவங்க என்ன சார் தெரியும்? பெருக்கிறவங்க வந்து கட்டு கட்டுறாங்க சார். அந்த பெருக்கிறவங்க வந்து கட்டும் போது வந்து என்ன ஆகும் அவருக்கு? ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா என்ன ஆகும்?
ரத்தம் வந்துடும்.
ம் ரத்தம் வந்துடும். ரத்தம் வந்துடுச்சு சார், ரத்தம் வந்துடுச்சு. அதுவும் எடுத்து வச்சுக்கிறோம் நாங்க, அதுவும் எடுத்து வச்சுக்கிறோம். இது மாதிரி இருக்குது சார். அது வந்து நிர்வாகம் வந்து சரியில்லை சார்.
எந்த ஆஸ்பத்திரி?
எந்த ஸ்டான்லி சார்.
ஓகே. அது தள்ளிட்டு போறவங்களுக்கு காசு வாங்கினாங்களா?
தள்ளிட்டு போனா காசு என்கிட்ட இருந்து இரநூறுவா தான், இருபது ரூபா தான், இரநூறுவா இருந்தது.
ம்.
நான் ஆட்டோவில் போனோம்.
ம்.
அதுக்கோசம் இருபது ரூபா இருந்தது கொடுத்தா அது பத்தாது, ஐம்பது ரூபா கொடு அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ஓகே.
ஷாஜுதீன், எங்க மாமா பேர் காதர் அப்துல் காதர். இவங்க கடையில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஒரு கொஞ்சம் ரொம்ப வருஷமா. அவர் ரொம்ப உடம்பு முடியாம ஒரு பத்து பதினஞ்சு நாளா இருந்தாரு. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல தான் பார்த்துட்டு இருந்தோம். அங்க சரியா சிகிச்சை இல்லாம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நேத்து தான் வந்து சேர்த்திருந்தோம்.
ம்.
டேட் வந்துட்டு எயிட்டீன் நினைக்கிறேன். நேற்று சேர்த்திருந்தோம். இந்த மாதிரி எல்லா செக்கப்பும் எடுத்தாங்க. செக்கப் எடுத்துட்டு எதுவுமே இல்லை, எல்லாம் நார்மலா தான் இருக்கு சொன்னாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்ததுலயே திருப்பி திருப்பி எடுக்க சொன்னாங்க. அதுலயே ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா திருப்பி எடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் ஆல்ரெடி வீக்காவும் இருந்தாரு, மூச்சு திணறலால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு.
இன்னைக்கு நாலு மணிக்கு மூச்சு திணறல் ஜாஸ்தியா வந்துருச்சு.
ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு காலையில வந்து எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கும் டைமுக்கு ஆள் யாரும் வரல. எட்டு மணிக்கு வரேன்னு சொன்னாங்க. ஆனா பத்தரைக்கு வந்திருந்தாங்க. பத்தரைக்கு வந்தும் ரிசல்ட் பார்க்க டாக்டர் நைட்டு எட்டு மணிக்கு தான் வந்து ரிசல்ட் என்னன்னு பார்த்தாங்க. பார்த்த அந்த டைம்ல அந்த ஈவினிங் டைம்லயே எங்க மாமாவுக்கு ரொம்ப மூச்சு திணறல் அதிகமாயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. சரி, அதுக்கப்புறம் மூச்சு திணறல் அதிகமாயிடுச்சுன்னு நம்ம கொஞ்சம் சொல்லி டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம், வேற எங்கேயாச்சும் பாக்குறோம்னு சொல்லும் போது தான் அவங்க எஃபோர்ட் போட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, இங்க இருந்து மெயின் வார்டுக்கு போகலாம், ஃபீவர் வார்டுக்கு போகலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஃபீவர் வார்டுக்கு போய் கூட அவங்க சரியா பார்க்கவே இல்லை. அங்கிருந்து இங்க இங்க இருந்து அங்க சலைன் வந்து அங்க ஒர்க் பண்ற
தலைன்னு யார் கழட்டினாங்க?
ஆயம்மா, அத யார் அவங்க தூய்மை பணியாளர்கள் செய்யறாங்க.
அவங்க தூய்மை பணியாளர் அவங்க தான் கழட்டினாங்க. அத அதை பாக்குறது கூட நர்சஸ் யாருமே இல்லை. கேட்டா ஆள் பற்றாக்குறை சொல்றாங்க. அவங்கள நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. நர்சஸ் இருந்தா கழட்டி இருக்க போறாங்க.
இருந்தாங்கல்ல அங்க ஒரு நர்ஸ்.
இருந்தாங்க, ஆனா வந்து ஆள் பற்றாக்குறை எங்களால வர முடியாதுன்னு அவங்களதான் கழட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்க ஃபீவர்,
இந்த வாடா அந்த வாடான்றதுக்கே இவங்க ஆளா கிடைக்கிறாங்க நம்மளை இழுத்துன்னு வந்துட்டு.
ஆமா ஃபீவர் ஃபீவர் வார்டுக்கு போயிட்டு போயிடுங்கன்னு சொன்னாங்க. ஃபீவர் வார்டுக்கு போனா பெட்டிங் இல்லைன்னு சொன்னாங்க. சரி, நெக்ஸ்ட் ஐசிக்கு போக சொன்னாங்க. ஐசிக்கு போனா அங்கேயும் பெட் இல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்படியோ பேசி பெட் அரேஞ்ச் பண்ணிட்டு வர்றதுக்கே இப்போ கிட்டத்தட்ட டுவெல், ஆமா நாலு மணில இருந்து இப்போ டைம் பார்த்தா லெவன் ஃபார்ட்டி எயிட் ஆகுது பாத்துக்கோங்க.
எத்தனை மணி? நாலு மணில இருந்து இப்பதான் எங்களை வந்து
ஆஹ் இப்பதான் வந்து அவர் அவ்வளவு சீரியஸ் கண்டிஷன்ல இருந்திருக்காரு.
இப்பதான் அவருக்கு சிகிச்சையா நடந்துன்னு இருக்கு.
ஆமா, எல்லா ரிப்போர்ட்டும் எடுத்து வச்சிருக்கோம், எல்லாமே நார்மல் தான் சொல்றாங்க.
இருக்கா இருக்கா.
ஆனா இப்ப வரையும் ஐடென்டிஃபை பண்ணி இதுதான் ஸ்பெசிஃபிக்கா எதுவுமே சொல்லல. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதுவுமே இல்லைன்ட்டு தான் நாங்களே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லயே வந்து பாக்குறோம். இங்கே இப்படி பண்ணாங்கன்னா நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல. ஏதாச்சும் தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thanks.